சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் இன்று தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் பார்க்க இருப்பது மூன்றாவது தலமான சிவபுரியில் அமைந்துள்ள அருள்மிகு உச்சிநாதர் திருக்கோவில். கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இத்தலத்தின் புராண பெயர் திருநெல்வாயில் என்பதாகும். இக்கோவிலின் மூலவர் உச்சிநாதர் என்ற மத்தியானேஸ்வரர், அம்மன் கனகாம்பிகை என்பதாகும். இங்குள்ள தலவிருட்சம் நெல்லி மரமாகும். தீர்த்தம் கிருபா தீர்த்தமாகும். இந்த ஆலயத்திற்கு உச்சிநாதர் என்றும் மத்தியானேஸ்வரர் என்றும் பெயர் வர காரணமான வரலாறை நாம் பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் சீர்காழியில் வசித்த சிவபாத இருதயர் பகவதி அம்மையார் தம்பதியினருக்கு மகனாக அவதரித்தார். தனது மூன்றாவது வயதில் சீர்காழி சட்டைநாதர் கோவிலில் பிரம்ம தீர்த்தத்திற்கு வரும்பொழுது குள குளக்கரையில் உட்கார்ந்து கொண்டு பசி ஏற்பட அப்பா அம்மா என்று அழும்பொழுது சிவன் பார்வதியை நோக்கி குழந்தைக்கு பால் கொடுக்குமாறு கூறினார். இந்த வரலாறு எல்லோருக்கும் தெரிந்தது. அதன்படி சிவனுடன் சம்பந்தருக்கு தரிசனம் தந்து மெய்ஞானம் கலந்த பாலை ஊட்டினாள் அம்பிகை. ஞானப்பால் அருந்திய சம்பந்த பெருமான் தோடுடைய செவியன் என்ற பதிகம் பாடி அன்று முதல் தந்தையாரின் உதவியுடனும் ஒரு கட்டத்தில் தந்தையின் துணையின்றியும் ஒவ்வொரு சிவாலயமாக சென்று வழிபட தொடங்கினார். திருஞான சம்பந்தர் இறைவனின் மீது மகன் பக்தி கொண்டிருப்பது மகிழ்ச்சியை தந்தாலும் திருமணம் செய்யாமல் இப்படியே இருந்து விடுவானோ என்ற அச்சமும் தந்தைக்கு இருந்தது. அதற்கு ஏற்றாற்போல் திருஞான சம்பந்தரும் இறைவனை பணிந்து பாடுவதற்கே என் பிறவி என்று கூறிவிட்டார். ஆனால் திருமணம் செய்தால்தான் ஒரு வாழ்க்கை முழுமையடையும் என்று அவரை திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தனர். திரு நல்லூர் பெருமணம் எனப்படும் நல்லூரை சேர்ந்த நம்பியாண்டார் நம்பி என்பவரின் மகளான துரோத்ராம்பிகை என்பவரை மணப்பெண்ணாக நிச்சயம் செய்தனர். மேலும் அங்குள்ள சிவலோக தியாகேசர் ஆலயத்தை திருமணம் செய்வது என்றும் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த காலகட்டத்தில் திருஞான சம்பந்தர் திருவேட்களம் என்ற இடத்தில் சிவ தரிசனம் செய்து கொண்டிருந்தார். எனவே அங்கிருந்தே திருமண நிகழ்ச்சிக்கு அனைவரும் புறப்படுவது என்று முடிவு செய்யப்பட்டது. திருமணத்தை நடத்தி வைக்க திருநீலநக்க நாயனாரும் திருமணத்தை காண முருகநாயனார், பெரும்பாண நாயனார் உள்ளிட்ட அடியார்கள் பலரும் வருகை தந்திருந்தனர். அனைவரும் சிதம்பரம் நடராஜரையும் திருவேட்களம் பாசுபதேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு திருநெல்வாயில் என்ற ஊரை அடைந்த பொழுது உச்சி பொழுது, அதாவது மதியம் வந்துவிட்டது. வெயில் தாக்கம் காரணமாக அனைவரும் சற்று இளைப்பாற முடிவு செய்தனர். அப்பொழுது அனைவருக்கும் பசி மேலிட களைத்து போயினர். இதை உணர்ந்த இறைவன் கோவில் பணியாளர் உருவத்தில் தோன்றி அனைவருக்கும் அமுது பரிமாறி பசி போக்கினார். பின்னர் அனைவருக்கும் காட்சி கொடுத்து மறைந்தார். உச்சி பொழுதில் அருள் புரிந்தவர் என்பதால் இந்த ஆலயத்தில் உள்ள இறைவன் உச்சிநாதர் என்றும் மத்தியானேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பார்க்கிறார். அம்பாள் கனகாம்பிகை. கிழக்கு பார்த்த ஐந்து நிலை ராஜகோபுரமும் உள்ளது. சிவபெருமான் கிழக்கு பார்த்தும் அம்மன் தெற்கு நோக்கியும் அருள் புரிகின்றனர். கிழக்கு நோக்கிய திருக்கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரத்திற்கு முன்னால் கிருபாசமுத்திரம் என்னும் தீர்த்த குளம் உள்ளது. ஒரே ஒரு பிரகாரத்தை கொண்ட ஆலயத்தின் உட்புறத்தில் இடது பக்கமாக அதிகார நந்தி வீற்றிருக்கின்றார். பெரும்பாலான ஆலயங்களில் பிரகார சுற்றில் பரிவார தெய்வங்கள் இடம்பெற்றிருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் பிரகார சுற்றிற்கும் கருவறைக்கும் இடைப்பட்ட இடத்தில் பரிவார தெய்வங்களின் சன்னதிகள் இடம்பெற்றுள்ளன. எனவே அனைத்து மூர்த்தங்களையும் ஒரு சேர சுற்றும் விதமாக பிரகாரம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலய வளாகத்திற்குள் அமைக்கப்பட்டுள்ள பெரிய மண்டபத்தில் சுவாமி அம்பாள் சன்னதிகளும் மற்றும் பரிவார தேவ தெய்வங்களின் சன்னதிகளும் ஒரு சேர இடம்பெற்றுள்ளன. இது போன்ற அமைப்பை சிதம்பரம் அனந்தீஸ்வரர் ஆலயத்திலும் நாம் காணலாம். சிவபெருமான் அகத்தியருக்கு காட்சி தந்த தலங்களில் இதுவும் ஒன்று. அருணகிரிநாதர் இத்தலத்து முருகனை ஒரு திருப்புகழ் பாடியுள்ளார். அறிவில்லாதவர் ஈனர் பேச்சிரண்டு பகரு நாவினர் லோபர் தீக்குணங்கள் அதிக பாதகர் மாதர்மேல் கலனங்கள் புனை நாதர் என்ற பாடலாகும். இங்குள்ள முருகப்பெருமான் ஒரு திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடனும் எழுந்தருளி உள்ளார். சக்தியிடம் ஞானப்பால் அருந்திய ஞானசம்பந்தருக்கு இறைவன் உணவளித்த தலம் இதுவாகும். சிதம்பரம் நகருக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் நெல் வயல்கள் அதிகமாக இருந்தன. அப்பகுதி திருநெல்வாயில் என்று அழைக்கப்பட்டது. தற்போது சிவபுரி எனப்படுகிறது. இங்குள்ள சிவங்கி சிவலிங்கத்தின் பின்புறம் சிவ பார்வதி திருமண கோலத்தில் அருள் பாலிக்கின்றனர். திருஞான சம்பந்தருக்கு உணவு அளித்த ஸ்தலம் இது ஆதலால் குழந்தைகளுக்கு முதல் சோறு ஊட்டினால் அந்த குழந்தையின் வாழ்வில் உணவு பிரச்சனை வராது என்ற நம்பிக்கை இங்கு ஒரு பிரார்த்தனையாக இருக்கிறது. திருஞான சம்பந்தர் திருநெல்வாயில் இறைவனை குறித்து இந்தள பண்ணில் அமைந்த உடையினார் புள்ளி கால் பொருந்திய என்ற பதிகத்தை அருளியுள்ளார். அப்பதிகத்தை நாம் இப்பொழுது கேட்கலாம். இனி அடுத்த வாரம் மற்றொரு பாடல் பெற்ற ஸ்தலமாகத்தை நாம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
புடையினார் புள்ளி கால் பொருந்திய மடையினார் மணி நீர்நெல்வாயிலார் நடையினார் விரல் கோவணம் நயந்த உடையினார் எமது உச்சியாரே உடையினார் எமது உச்சியாரே. திருச்சிற்றம்பலம்.